வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு வரக்கூடிய 2024 2025 ஆண்டுக்கான நிதியாண்டில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற ஒரு திட்டத்தை சுமார் 3500 கோடி ரூபா செலவில் கிட்டத்தட்ட 8 லட்சம் வீடுகள் ஏழை எளிய மக்களுக்கு கட்டித்தரப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வந்து தமிழக அரசு வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு தற்போது இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக வீடு நிலம் இல்லாத ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற பெயரில் காங்கிரீட் வீடு தலா 3.5 லட்சம் செலவில் வந்து தகுதியுடைய பயனாளிகளுக்கு வந்து கட்டித்தரப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து எப்படி செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏற்கனவே உள்ள முதலமைச்சரின் பசுமை வீடு திட்டத்திற்கும் தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பசுமை வீடு திட்டத்தை பொறுத்தவரை தகுதியுடைய ஒரு பயனாளி வந்து இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா அவர் பேரில் வந்து கண்டிப்பாக பட்டா இருந்தால் மட்டும்தான் இந்த பசுமை வீடு திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அரசு நிர்ணயம் பண்ணி உள்ள 300 சதுரடிக்கு உள்ளதான் அந்த வீடை வந்து அவரால் கட்டிக்கிற முடியும். அரசு வழங்கக்கூடிய 2.10 லட்சத்தை வந்து 3 தவணைகளாக அந்த வீட்டுக்கு வந்து அவரால் வந்து அந்த நிதியை வந்து பெற முடியும். ஆனால் தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை பொறுத்தவரை தகுதியான ஒரு பயனாளி பெயரில் வந்து சொந்த இடம் இருந்தாலும் சரி அல்லது சொந்த இடம் இல்லை அப்படின்னாலும் சரி இருவருமே இந்த ஸ்கீம்களை சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய எல்லா தகுதியுமே உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் உங்கள் பேர்லேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேர்லேயோ எந்த ஒரு இடமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டா மூலமாக உங்களுக்கு வந்து இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு வந்து பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி வழங்கக்கூடிய அந்த இடத்துல வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இந்த வீடை வந்து நீங்களே அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு சொல்லியிருக்கக்கூடிய அந்த சதுர அடிக்குள்ளே தான் அந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த வீட்டை வந்து நீங்களே அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்படி கட்டக்கூடிய அந்த வீட்டுக்கு அரசு தரப்புலேருந்து வழங்கக்கூடிய நிதி எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலா ஒவ்வொரு வீட்டுக்குமே 3.5 லட்சம் வந்து உங்கள் பேரில் வந்து வங்கி கணக்கு மூலமாக அதை வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. அதை எடுத்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த வீட்டை வந்து நீங்களே அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அரசு பசுமை வீட்டிற்கும் இந்த தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அரசு பசுமை வீட்டு திட்டத்தை பொறுத்தவரை கொடுக்கக்கூடிய நிதியை வந்து 3 பேமெண்ட்டாக கொடுப்பாங்க. ஒவ்வொரு பேமெண்ட்லையும் நம்ம வந்து அந்த வீட்டை வந்து கட்டி கட்டி காமிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த நிதியை வந்து நம்ம நடந்து பெற முடியும். ஆனால் இந்த திட்டத்தை பிறகு தகுதியான ஒரு பயனாளி பேரில் வந்து வங்கி கணக்கு மூலமாக அந்த அமௌண்ட் முழுவதையும் செலுத்திடுவாங்க. அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த வீட்டை வந்து அவர் வந்து எப்படி வேணாலும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் தகுதியுடைய பயனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் அனைவருக்குமே இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து தமிழக அரசு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா அதற்கான என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து விரைவில் வந்து தமிழக அரசு மூலமாக அறிமுகப்படுத்துவாங்க. அதன் மூலியமாக நீங்கள் வந்து இதில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெறலாம். பொதுவாக வீடு இல்லாத ஏழை மக்களும் இலவசமாக வீடு கட்டி கொள்வதற்கான ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து எப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1975ஆம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்கள் தான் இலவசமாக வீடு கட்டிக்கொள்வதற்கான ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து 2010ஆம் ஆண்டு அரசு பசுமை வீடு என்ற பெயரில் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பெருமளவில் வந்து மக்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. அதற்கு பிறகு மத்திய அரசு கடந்த 2015ஆம் ஆண்டு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டத்தின் கீழே வந்து இலவசமாக வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு தகுதியான பயனாளியுடைய வருமானத்தை அடிப்படையாக கொண்டு அவருக்கு வந்து மானியம் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த ஸ்கீமில் நீங்களும் சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிற பற்றி நம்மளுடைய சேனல் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பயனடைஞ்சுக்கிறலாம். அதே மாதிரி அரசு பசுமை வீட்டுக்கும் தற்போது மத்திய அரசு மூலமாக வழங்கக்கூடிய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறதையும் தனித்தனியாக நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்களும் சேர்ந்து அந்த வீடியோ பார்த்து பயன்பெறலாம்.